Welcome to Jeni Crime Cuts. பிப்ரவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஹரியானா. இப்ப நம்ம பார்க்க போற இந்த கேஸ்ல இருபத்தி எட்டு வயசு மதிக்கத்தக்க ஒரு பொண்ணை ரொம்ப ரொம்ப கொடூரமான முறையில கொலை பண்ணிருக்காங்க. அந்த பொண்ணை அட்டாப்சி பண்ணின டாக்டரே என்னோட இருபத்தி ஒன்பது வருஷ சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேஸ என் வாழ்க்கையிலேயே நான் பார்த்ததில்லைன்னு சொல்லி மிரண்டு போயிருக்காங்க. அப்படி டாக்டரே மிரண்டு போற அளவுக்கு அந்த பொண்ணோட பிரைவேட் பார்ட்ஸ்ல ஆறு கல்லை இன்சர்ட் பண்ணினது மட்டும் இல்லாம இன்னும் சில பொருட்களை இன்சர்ட் பண்ணி கொடூரப்படுத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துல ஹரியானா மக்கள் மத்தியில பயங்கர கோபத்தை ஏற்படுத்தி வீதியில இறங்கி போராட்டம் பண்ற அளவுக்கு இந்த கேஸ்ல என்ன நடந்தது அப்படிங்கிற பல பயங்கரமான கொடூர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த கேஸ்ல பாதிக்கப்பட்ட பொண்ணோட நேம பல வெப்சைட்ல சர்ச் பண்ணியும் கிடைக்கல. சோ உங்களுக்கு குழப்பாம இருக்கிறதுக்காக இந்த கேஸ் ஃபுல்லா விக்டிமோட நேம பிரேமான்னு மென்ஷன் பண்ணிருக்கேன். உங்கள யாருக்காவது பாதிக்கப்பட்ட பொண்ணோட பேர் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. நேபாளத்தை சேர்ந்த இருபத்தி எட்டு வயசு மதிக்கத்தக்க பிரேமா அப்படிங்கிற பொண்ணு ஹரியானா ரோஹ்தக் மாவட்டம் சின்யூட் காலனில இருக்கிற தன்னோட அக்கா வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் மாசம் வந்திருக்காங்க. அப்படி அக்கா வீட்டுக்கு வந்த பிரேமா அங்கேயே சில மாசம் ஸ்டே பண்ணி இருந்திருக்காங்க. ஏன்னா பிரேமா மன அழுத்தத்தால பாதிக்கப்பட்டு மனநல சரியில்லாம இருந்திருக்காங்க. இப்படி மனநலம் சரியில்லாம இருந்ததுனால அந்த பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை சரி செய்யறதுக்காக தான் ஹரியானால இருக்கிற தன்னோட அக்கா வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த நிலையில சில மாசமா ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொண்ணோட மனநிலை லைட்டா சரியாகிட்டு வந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தன்னோட அக்கா வீட்டுல இருந்த பிரேமா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிப்ரவரி ஒன்னாம் தேதி யார்கிட்டையும் சொல்லாம வீட்டை விட்டு வெளியில கிளம்பியிருக்காங்க. தன்னோட தங்கச்சி வெளியில போறதை கவனிக்காம வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்த பிரேமாவோட அக்கா சில மணி நேரத்துக்கு அப்புறம் பிரேமாவை கூப்பிடுறாங்க. ஆனா இந்த டைம்ல அந்த பொண்ணு அந்த வீட்டுல இல்ல. இதனால பதறி போன பிரேமாவோட அக்கா தன்னோட ஹஸ்பண்டை கூட்டிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லார்கிட்டையும் விசாரிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பல இடத்துலயும் தேடி இருக்காங்க. ஆனா பிரேமாவை பல இடத்துல தேடியும் எங்கேயும் கிடைக்கல. தன்னோட தங்கச்சி ட்ரீட்மெண்ட் வேற எடுத்துட்டு இருக்கா. இப்படிப்பட்ட நிலைமையில அவ எங்க போனான்னு தெரியலேன்னு சொல்லி புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. நேரம் ஆக ஆக அந்த பகுதியே இருட்டாக ஆரம்பிக்குது. இப்படி கிச்சனு இருட்டுனதுக்கு அப்புறமும் வீட்டை விட்டு வெளியில போன பிரேமா ரிட்டன் வீட்டுக்கு வரவே இல்லை. இந்த டைம்ல பிரேமாவோட அக்கா மனசுல பயம் கலந்த நடுக்கம் வர ஆரம்பிக்குது. சோ உடனடியா தன்னோட ஹஸ்பண்டை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் காணாம போன பொண்ணுக்கு மன வளர்ச்சி சரியில்லைன்னு தெரிஞ்சதுனால இந்த கேஸ பெருசா எடுத்துக்கல. இது மட்டும் இல்லாம பிரேமாவோட அக்கா கிட்ட போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உங்க தங்கச்சிய தொடர்ந்து தேடிட்டே இருங்க, கண்டிப்பா உங்க தங்கச்சி கிடைச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா காலையில அவங்களாவே வீட்டுக்கு வந்துருவாங்க. சோ நீங்க இப்ப உங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காங்க. போலீஸ் இப்படி மெத்தனமா இருந்த இந்த டைம்ல காணாம போன பிரேமா உயிரோட தான் இருந்திருக்காங்க. சரியான நேரத்துல போலீஸ் மட்டும் அவங்களோட தேடுதல் வேட்டையை நடத்தி இருந்தா இனிமே நான் சொல்ல போற இந்த பயங்கரம் அந்த பொண்ணுக்கு நடந்திருக்காது. போலீஸ் இப்படி அசால்ட்டா இருந்ததுனால அநியாயமா ஒரு கொடூரமான மரணம் ஏற்பட்டிருக்கு. இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்த பிரேமாவோட அக்கா கவலையோட ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்படியே ரெண்டு நாட்கள் கடந்து போகுது. கடந்த ரெண்டு நாட்களா போலீஸ் அவங்களோட டியூட்டிய சரியா செய்யல. அதாவது காணாம போன பிரேமாவை தேடவே இல்ல. சொல்ல போனா போலீஸ் எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணல. இப்போ காணாம போன பிரேமாவோட அக்கா மட்டும் தன்னோட தங்கச்சி கண்டிப்பா வீட்டுக்கு வந்துருவான்னு ஒவ்வொரு நாளும் வீட்டு வாசலையே பார்த்து காத்துட்டு இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பிப்ரவரி நாலாம் தேதி பஹி அக்பர்பூர் கிராமத்து பக்கத்துல இருக்கிற வயல்வெளி ஓரத்துல ஒரு கூட்ட மக்கள் கூடி இருந்து எதையோ வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரியே அந்த இடத்துல ஒரு இறந்த சடலம் இருந்திருக்கு. அந்த சடலம் முகத்தை சுளிக்க வைக்கிற விதமா பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருந்திருக்கு. இப்போ கிரைம் நடந்த அந்த இடத்துக்கு வந்த போலீஸ் வயல் நிலத்துல இருந்த அந்த இறந்த உடலை பார்த்த அடுத்த நிமிஷம் மிரண்டு போயிருக்காங்க. ஏன்னா அந்த இறந்த உடல்ல உள்ள சில பகுதியை மிருகங்கள் கடிச்சு தின்னுருக்கு. அதாவது அந்த இறந்த உடலோட இடது பக்க சைடுல இருந்த ஒரு பகுதியை காணோம். அந்த உடலை பார்க்கும்போது கொதறி வச்ச மாதிரி ரொம்பவே கொடூரமா இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட உடம்புல ட்ரெஸ்ஸே இல்லாம இருந்திருக்கு. கூடவே முகம், மார்பு, தொடை, பிரைவேட் பார்ட்ஸ் இப்படின்னு குறிப்பிட்ட அந்த பகுதியில மட்டும் பலமான காயம் இருந்திருக்கு. இப்போ அந்த இறந்த உடல் யாரோடதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பிப்ரவரி ஒன்னாம் தேதி மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த லேடிய கிரைம் சீனுக்கு வர சொல்லி இறந்த உடலை அடையாளம் காட்ட சொல்றாங்க. அந்த உடலை பார்த்ததும் பிரேமாவோட அக்காவுக்கு இறந்து போனது யாருன்னே தெரியல. கடைசியா கூர்மையா கவனிச்சதுக்கு அப்புறம் தான் இறந்து போனது தன்னோட தங்கச்சி பிரேமாதான்னு சொல்லி பயங்கரமா அழுதுருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தா பிரேமாவோட ஹெல்த் கண்டிஷன் ஓரளவுக்கு சரியாகி இருக்கும். ஆனா அதுக்குள்ள அந்த பொண்ணு கொடூரமான மரணத்தை சந்திச்சிருக்காங்க. இப்போ அந்த இறந்த உடலை அட்டாப்சிக்கு அனுப்பி வச்ச போலீஸ் கில்லருக்கு எதிரா கிரைம் நடந்த அந்த இடத்துல ஏதாவது தடயம் கிடைக்குமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த இடத்த ஃபுல்லா கம்ப்ளீட்டா சோதனை பண்றாங்க. சில நாட்களுக்கு அப்புறம் பிரேமாவோட அட்டாப்சி ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்ல யாரும் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு டாக்டர் சில பயங்கரமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த அட்டாப்சி ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் ஒரு மன வளர்ச்சி சரியில்லாத பொண்ணை இந்த அளவுக்கு கொடூரமா கொடூரப்படுத்தி சிதைச்ச அந்த மனித மிருகத்தை சீக்கிரம் கண்டுபிடிச்சு மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி பல இடத்துல மக்கள் போராட்டம் பண்ணிருக்காங்க.
மக்களோட இந்த நீதிக்கான போராட்டத்துக்கு அப்புறம் தான் போலீஸ் இந்த கேஸை சீரியஸா எடுத்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் சம்பவம் அன்னைக்கு கிரைம் நடந்த அந்த பகுதியை சுத்தி இருக்கிற பல பேர்கிட்ட அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. போலீஸோட இந்த தீவிர இன்வெஸ்டிகேஷன்ல சந்தேகப்படும்படியா அந்த இடத்துல சில பேர் சுத்திட்டு இருந்தாங்கன்னு போலீஸ்க்கு தகவல் கிடைச்சிருக்கு. சோ தனக்கு கிடைச்ச தகவலை வச்சு சில பேரை போலீஸ் கஸ்டடியில எடுத்திருக்காங்க. அப்படி கஸ்டடியில எடுத்த அந்த மனித மிருகங்கள் கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது நாங்க தான் இந்த கொடூர கொலைய பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்க தான் அப்படின்னா எத்தனை பேர் சேர்ந்து இந்த கொடூரத்தை பண்ணுனீங்கன்னு விசாரிச்ச போலீஸே அரண்டு போயிருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு பொண்ணை ஒன்பது பேர் சேர்ந்து மாத்தி மாத்தி ரேப் பண்ணிருக்கானுங்க. அதாவது ராஜேஷ், சுனில், சர்வர், மன்பீர், சீலா, பவன், பிரமோத், சோம்பீர் இந்த ஒன்பது மிருகமும் சேர்ந்துதான் இந்த கொடூரத்தை பண்ணிருக்கானுங்க. பிப்ரவரி ஒன்னாம் தேதி தன்னோட அக்கா வீட்டுல இருந்து கிளம்புன பிரேமா அங்க இருக்கிற ரோடு வழியா தனியா நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத பகுதி கிட்ட பிரேமா வர்றத அங்க இருந்த சில பேர் கண்காணிச்சுட்டே இருந்திருக்காங்க. இந்த டைம்ல அந்த மனித மிருகங்கள் மது போதையில இருந்ததா சொல்லப்படுது. சோ இப்போ பிரேமாவை பார்த்ததும் அவனுங்களுக்குள்ள காம இச்சை வர ஆரம்பிச்சிருக்கு. எப்படியாவது தன்னோட இச்சையை தீர்த்துக்கிறதுக்காக பிரேமாவை கடத்தலான்னு பிளான் பண்ணிருக்கானுங்க. சோ அந்த பகுதியில யாராவது வர்றாங்களான்னு பாத்துக்கிட்டே பிரேமாவை கடத்தி ஆள் நடமாட்டம் இல்லாத, அதாவது வெறிச்சோடுன ஒரு வயல் பகுதிக்கு கடத்திட்டு போயிருக்கானுங்க. இப்போ அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் அங்க இருந்த ஒன்பது பேர் சேர்ந்து அந்த பொண்ணை மாத்தி மாத்தி கொடூரமா ரேப் பண்ணிருக்கானுங்க. இப்படி கொடூரமா ரேப் பண்றதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு பயத்துல கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி கத்துனா யாராவது வந்துருவாங்கன்னு நினைச்ச அந்த மிருகங்கள் பக்கத்துல இருந்த ஒரு கல்லை எடுத்து பிரேமாவோட தலையிலேயே அடிச்சிருக்கானுங்க. இந்த டைம்ல பிரேமா அரை மயக்கத்துல இருந்திருக்காங்க. இப்படி அரை மயக்கத்துல இருக்கும் போதே பிரேமாவை ரேப் பண்ணுன அவனுங்க என்ன நினைச்சானுங்கன்னு தெரியல. திடீர்னு ரெண்டு பேர் சேர்ந்து அந்த பொண்ணோட கைய பிடிச்சு வச்சிருக்கானுங்க. அதுக்கப்புறமா ராஜேஷ் அப்படிங்கிற ஒருத்தன் பிரேமாவோட பிரைவேட் பார்ட்ஸ்குள்ள பக்கத்துல இருந்த சில கல்லையும் சில மர குச்சிகளையும் எடுத்து இன்சர்ட் பண்ணிருக்கான். கூடவே அவனுங்க கிட்ட இருந்த சில காண்டத்தையும் அதுல வச்சிருக்கானுங்க. கடைசியா அந்த பொண்ணை கொலை பண்றதுக்காக பக்கத்துல இருந்த கல்லை எடுத்து பிரேமாவோட மார்பு, தொடை, முகம், பிரைவேட் பார்ட்ஸ் இப்படின்னு அந்த குறிப்பிட்ட இடத்த மட்டும் கொடூரமா சிதைச்சு வச்சிருக்கானுங்க. எதுக்காக இப்படி மிருகத்தனமா நடந்துகிட்டாங்கன்னு தெரியல. இந்த எல்லா கொடூரமும் நடக்கும்போது பிரேமா உயிரோட தான் இருந்திருக்காங்க. அந்த டைம்ல அந்த பொண்ணோட வேதனை எந்த அளவுக்கு கொடூரமா இருந்திருக்கும்னு நினைச்சு கூட பார்க்க முடியல. இந்த கேஸ்ல இன்னொரு பயங்கரமான விஷயம் என்னன்னா, இறந்து போன பிரேமாவோட இதயம், நுரையீரல் இது ரெண்டுமே காணாம போயிருக்கு. ஒருவேளை இந்த ரெண்டு பார்ட்ஸையும் மிருகங்கள் கடிச்சு சாப்பிட்டிருக்கலாம்னு சொல்லப்படுது. இப்போ பிரேமாவை கொடூரமா ரேப் பண்ணின ஒன்பது பேர்ல போலீஸ் எட்டு பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஒன்பதாவது நபரான சோம்பீரை போலீஸ் அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடியே அந்த நபர் பயத்துல தற்கொலை பண்ணி இறந்து போய் அவனுக்கான தண்டனையை அவனே கொடுத்திருக்கான். மீதி இருக்கிற எட்டு பேர்ல ஒரு நபர் மைனர்னு சொல்லப்படுது.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிப்ரவரி ஒன்னாம் தேதி நடந்த இந்த பயங்கர கொலை ரோஹ்தக் கோர்ட்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி ட்ரையலுக்கு வரும்போது செஷன் கோர்ட் நீதிபதி சீமா சிங் இந்த குற்றம் அரிதிலும் அரிய வகை குற்றம்னு சொல்லி மைனரா இருக்கிற அந்த நபரை தவிர மீதி இருக்கிற ஏழு பேருக்கு மரண தண்டனை அளிச்சு அதிரடியா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஆனா இந்த தீர்ப்பை எதிர்த்து இந்த ஏழு பேரும் ஹைகோர்ட்ல மேல்முறையீடு செஞ்சா இந்த தண்டனை குறைக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒன்பது பேரும் சேர்ந்து இந்த கொடூரத்தை பண்ணும்போது குடி போதையில இருந்திருக்கானுங்க. இந்த ஒன்பது பேர்ல ஒருத்தன் போலீஸ் கிட்ட என்ன சொல்லியிருக்கான்னா, நாங்க அந்த பொண்ணை அனுபவிக்க மட்டும்தான் நினைச்சோம், ஆனா குடி போதையில இருந்ததுனால என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியல, நாங்க எதுக்காக அந்த பொண்ணோட உடலை கொடூரமா செதைச்சோன்னு எங்களுக்கே இன்னும் வர தெரியலன்னு சொல்லியிருக்கான். சோ குடி போதை ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு கொண்டு போய் ஒரு கொடூரமான செயலை செய்ய வைக்கும் அப்படிங்கிறத இந்த கேஸ் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நம்ம சமூகத்துல இந்த மாதிரி பல மனித மிருகங்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. சோ வீட்டை விட்டு வெளியில வர்ற ஒவ்வொரு பொண்ணுங்களும் கொஞ்சம் சேஃபா இருங்க. இந்த மாதிரியான கொடூர மிருகத்துக்கிட்ட இருந்து தப்பிக்க தற்காப்பு கலைய கத்து வச்சுக்கோங்க. கூடவே பெப்பர் ஸ்ப்ரே இந்த மாதிரியான பொருட்களை உங்களோட சேஃபுக்காக வச்சுக்கோங்க. இந்த கேஸை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.